இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று திருநீற்று புதனுக்கு பின்வரும் சனிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 58, இறை வார்த்தைகள் 9-14 முடிய. ஆண்டவர் கூறுவது: உன்னிடையே இருக்கும் நுகத்தை அகற்றிவிட்டு சுட்டி காட்டி குற்றம் சாட்டுவதையும் பொல்லாதன பேசுவதையும் நிறுத்திவிட்டு பசித்திருப்போருக்காக உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும். இருண்ட உன் நிலை நண்பகல் போல் ஆகும். ஆண்டவர் தொடர்ந்து வழிநடத்துவார். வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார். உன் எலும்புகளை வலிமையாக்குவார். நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய். உன் மக்கள் பண்டை நாளிலிருந்து பாழடைந்து கிடப்பவற்றை கட்டி எழுப்புவர். தலைமுறை தலைமுறையாக உள்ள அடித்தளங்களின் மேல் கட்டி எழுப்புவாய். தகர்ந்த மதிலை திரும்ப கட்டுபவன் என்றும் குடியிருப்பதற்கு தெருக்களை சீர்படுத்துவன் என்றும் பெயர் பெறுவாய். ஓய்வு நாளின் முறைமைகளினின்று விலகிச் செல்லாது என் புனித நாளில் உன் விருப்பம் போல் செய்யாதிருந்து ஓய்வு நாள் மகிழ்ச்சியின் நாள் என்றும் ஆண்டவரின் மேன்மை மிகு புனித நாள் எனவும் சொல்லி அதற்கு மதிப்பு தந்து உன் சொந்த வழிகளில் செல்லவோ உன் சொந்த ஆதாயத்தை நாடவோ வெற்று பேச்சுகளை பேசவோ செய்யாதிருந்தால் அப்பொழுது ஆண்டவருக்கு ஊழியம் புரியும் மகிழ்ச்சியை பெறுவாய். நானோ மண்ணுலகின் உயர்விடங்களில் உன்னை வலம் வர செய்வேன். உன் மூதாதையாகிய யாக்கோபின் உரிமை சொத்தின் மூலம் உனக்கு உணவளிப்பேன். ஆண்டவரின் வாய் இதை உரைத்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும்.
ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும்.
ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவன், வறியவன். என் உயிரை காத்தருளும். ஏனெனில் நான் உம்மீது பற்றுடையவன். உம் ஊழியனை காத்தருளும். நீரே என் கடவுள். நான் உம்மீது நம்பிக்கை கொண்டுள்ளேன். பல்லவி.
ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும்.
என் தலைவரே, என்மேல் இரக்கமாயிரம். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
உம் அடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். பல்லவி.
ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும்.
ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர், உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவி கொடும். உம் உதவியை நாடும் என் குரலை கேட்டருளும். பல்லவி.
ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அன்று, ஆனால் அத்தீயோர் தம் வழிகளில் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம் என்கிறார் ஆண்டவர். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 27-32 முடிய. அக்காலத்தில் இயேசு சுங்கசாவடியில் அமர்ந்திருந்த லேவி என்னும் பெயருடைய வரி தண்டுபவர் ஒருவரை கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவர் அனைத்தையும் விட்டுவிட்டு எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். அந்த லேவி தம் வீட்டில் அவருக்கு ஒரு பெரிய விருந்து அளித்தார். வரி தண்டுபவர்களும் மற்றவர்களும் பெருந்திரளாய் அவர்களோடு பந்தியில் அமர்ந்தார்கள். பரிசேயர்களும் அவர்களை சேர்ந்த மறைநூல் அறிஞர்களும் முணுமுணுத்து இயேசுவின் சீடரிடம், வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து நீங்கள் உண்பதும் குடிப்பதும் ஏன் என்று கேட்டனர். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நோயற்றவர்க்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே மனமாற அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே
புகழ்.
நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். இதுவல்லவா பெரிய தியாகம். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, பல ஆண்டுகளுக்கு முன்பு இங்கிலாந்திலிருந்து இந்தியா வந்து மறைப்பணி ஆற்றிக் கொண்டிருந்த மறைப்பணியாளர் ஒருவர் அறிவித்த நற்செய்தியை கேட்டு பெரிதும் உந்தப்பட்ட இந்து சமயத்தை சார்ந்தவரும் சட்டக் கல்லூரி மாணவருமான ஒருவர் திருமுழுக்கு பெற விரும்பினார். அதே நேரத்தில் அவர் மறைப்பணியாளரிடம், திருமுழுக்கு பெறும் நிகழ்வு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இல்லாமல் மறைவாக இருந்தால் நன்றாக இருக்கும். ஏனெனில் நான் திருமுழுக்கு பெறுவது என் அப்பாவுக்கு தெரிந்தால் அவர் என்னுடைய படிப்பு செலவிற்கு அனுப்பி கொண்டிருக்கும் பணத்தை அனுப்புவதை நிறுத்திவிடுவார் என்றார். இறையேசுவில் பிரியமானவர்களே, திருமுழுக்கு என்பது எல்லாருக்கும் முன்பாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறேன் என்பதை அறிக்கையிடும் ஒரு புனிதமான நிகழ்வு. அதை யாருக்கும் தெரியாமல் மறைவாக வைத்தால் அவ்வளவாக நன்றாக இருக்காது என்று மறைப்பணியாளர் சொன்னதும் சரி என்று ஏற்றுக்கொண்ட அந்த இந்து சமயத்தை சார்ந்த சட்டக்கல்லூரி மாணவர் எல்லாருக்கும் முன்பாக திருமுழுக்கு பெற்று கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். இந்த செய்தியை அறிந்த சட்டக்கல்லூரி மாணவரின் அப்பா அவருடைய படிப்பு செலவிற்காக அனுப்பி கொண்டிருந்த பணத்தை அனுப்புவதை நிறுத்திவிட்டார். இதனால் சட்டக்கல்லூரி மாணவர் வெளியில் வேலை செய்து கொண்டு தன்னுடைய படிப்பை படித்துக் கொண்டிருந்தார். இதற்கு நடுவில் தன்னுடைய பணி காலத்தை முடித்துவிட்டு அந்த மறைப்பணியாளர் தன்னுடைய சொந்த நாட்டிற்கு கிளம்ப தயாரானார். அவரை வழியனுப்ப சென்ற அந்த சட்டக்கல்லூரி மாணவர் திருமுழுக்கு பெற்ற பிறகு நடந்த அனைத்தையும் அவரிடம் ஒன்று விடாமல் சொன்னார். அதை கேட்டுவிட்டு அந்த மறைப்பணியாளர் அவரிடம், திருமுழுக்கு சடங்கை மறைவாக நடத்தியிருக்கலாமோ என்று தோன்றுகிறது என்றார். அதற்கு அந்த சட்டக்கல்லூரி மாணவர், அப்படி நினைக்க வேண்டாம் சாமி, கிறிஸ்துவுக்காக இந்த ஒரு தியாகத்தை கூட நான் செய்யாவிட்டால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு என்ன பயன் என்று தீர்க்கமாக பதில் சொன்னார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த சட்டக்கல்லூரி மாணவர் கிறிஸ்துவுக்காக தனக்கு கிடைத்து வந்த பண உதவியையும் இழந்தார்.
அதை அவர் பெருமையாகவே கருதினார். நற்செய்தியில் இயேசுவுக்காக அனைத்தையும் விட்டுவிட்ட லேவியை குறித்து வாசிக்கிறோம். அதை குறித்து நாம் பார்ப்போம். திருவிவிலிய பின்னணியை நாம் பார்க்கும் பொழுது, வரி தண்டும் வேலை என்பது பணம் கொடுத்து பெறுகின்ற ஒரு வேலை. லேவி அல்லது மத்தேயு பணம் கொடுத்துதான் அந்த வேலையை வாங்கியிருக்க வேண்டும். இந்த நிலையில் இயேசு அவரை தனது பணிக்காக அழைத்ததும் அந்த வேலையை கூட விட்டுவிட்டு அவர் இயேசுவை பின்தொடர்கிறார். இதில் இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்றால், இயேசு அழைத்ததும் தங்கள் படகுகளையும் வலைகளையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றிய பேதுரு, யோவான், யாக்கோபு, அந்திரேயா ஆகியோரால் அவற்றை திரும்ப பெற வேண்டும். ஆனால் மத்தேயுவால் தான் செய்து வந்த வேலையை திரும்ப பெற முடியாது. அந்த அடிப்படையில் மத்தேயு இயேசுவின் மற்ற எல்லா சீடர்களை விடவும் அவருக்காக மிகப்பெரிய தியாகம் செய்தார் என்று சொல்லலாம். இன்றைய முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் எசாயா மக்கள் தங்கள் தீய வழிகளை விட்டு வந்தால் ஆண்டவருக்கு ஊழியம் புரியும் மகிழ்ச்சியை பெறுவர் என்கிறார். மத்தேயு வரி தண்டுதல் என்ற தீய வழியை விட்டுவிட்டு வந்ததால் அவர் ஆண்டவர் இயேசுவுக்கு ஊழியம் செய்யும் மகிழ்ச்சியை பெற்றார். ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதால் கிடைக்கும் மகிழ்ச்சியை வார்த்தையால் விவரித்து சொல்ல முடியாது. அந்த மகிழ்ச்சியை பெற நாம் நமது தீய வழிகளை விட்டு ஆண்டவரிடம் வருவோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனைக்கு ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதால் கிடைக்கும் மகிழ்ச்சியை விடவும் வேறு எதில் பெரிய அளவில் மகிழ்ச்சி கிடைத்துவிடப் போகிறது? இயேசுவுக்காக இழப்பது இழப்பே அல்ல, அது மிகப்பெரிய பேறு. உண்மையான மனமாற்றம் செயலில் வெளிப்பட வேண்டும். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, எனக்கு செவி கொடுங்கள், என் வழிகளை பின்பற்றுகின்றோர் நற்பேறு பெற்றோர் என்று நீதிமொழி புத்தகத்தில் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் ஆண்டவர் கூறுகிறார். எனவே இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இயேசுவை பின்பற்றி அவர் வழியில் நடந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.